Praise Lord sisters and brothers. Last வீடியோவில் வந்து நம்ம ஞானஸ்தானத்தோட முக்கியத்துவம் என்ன, ஞானஸ்தானம் ஏன் எடுக்கணும் அப்படிங்கிறத குறித்து பார்த்தோம். இன்றைக்கு நாம் இந்த வீடியோவில் வந்து பரிசுத்த ஆவியானவர் யார், பரிசுத்த ஆவியானவரை எப்படி பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறத குறித்து பார்க்க போகிறோம். முதலாவதாக யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றில் ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அப்போ அந்த வார்த்தை தான் தேவனாய் இருந்தார் அப்படிங்கிறத புரிந்து கொள்கிறோம். அதே அதிகாரம் பதினான்குல அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய். அப்போ மாம்சமாகி அப்படிங்கிறது யாரை குறிக்கிறது? இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. நமக்குள்ளே வாசம் பண்ணினார் அப்படிங்கிறது வந்து பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறவர் யார்? பரிசுத்த ஆவியானவர். அப்போது அந்த வார்த்தை தான் வந்து தேவனாய் இருக்கிறது. அந்த வார்த்தை இயேசு கிறிஸ்துவாகவும் இப்போ நமக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா பரிசுத்த ஆவியானவராக வாசம் பண்ணுகிறார்ங்கிறத பார்க்கிறோம். அப்போ அவர் வந்து மூன்றாவது நபராக வேதத்தில் வந்து அடையாளம் காட்டப்படுகிறார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். மூன்றாவது நபராக பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறார் அப்படின்னா அடையாளம் காணப்பட்டு காணப்படுகிறார். இப்போ அவருக்கு என்னென்ன குணங்கள் இருக்குங்கிறத வந்து வேதத்தின் அடிப்படையில் பார்க்க போகிறோம். முதலாவது வந்து உணர்வு உள்ளவர். எபேசியர் நான்கு முப்பதுல அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள். அப்போ நம்ம என்ன செய்யக்கூடாது? தேவனை துக்கப்படுத்தக்கூடாது. அப்போ நம்ம ஏதாவது தவறு செய்தோம்னா அது அவரை துக்கப்படுத்தும், பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுத்தும். அவர் உணர்வுள்ளவருங்கிறத நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா பார்க்கிறோம். அதனால அவரை துக்கப்படுத்தக்கூடாது. ரெண்டாவது அவர் வந்து சிந்தை உள்ளவர். ரோமர் எட்டு இருபத்தி ஏழுல ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர், ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார். அப்போ அவருக்கு சிந்தை இருக்கிறது, அதுவும் ஆவியின் சிந்தை இன்னதென்று அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா அறிந்தவராக இருக்கிறார், சிந்திக்கக்கூடிய திறன் உள்ளவராக இருக்கிறார் அப்படிங்கிறத குறித்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா பார்க்கிறோம். மூன்றாவதாக வந்து அவர் பேசக்கூடியவர். வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாம் அதிகாரம் ஏழுல ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். அப்போ அவர் பேசக்கூடிய தன்மை உள்ளவர் அப்படிங்கிறத குறித்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா பார்க்கிறோம். அதனால தான் என்ன செய்யணும், அந்த அதிகாரத்திலே நிறைய இடங்கள்ல ஆவியானவர் சொல்லுகிறது அப்படின்ட்டு என்ன செய்யப்படும்னா சொல்லப்பட்டிருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா உதவி செய்யக்கூடியவர். ரோமர் எட்டு இருபத்தி ஆறுல அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களை நமக்கு உதவி செய்கிறவர். நமக்கு பலவீனங்கள் வரும் பொழுது அவர் நமக்கு என்ன செய்கிறார்? உதவி செய்கிறார் இருக்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். நமக்கு ஜெபிக்க தெரியாத பொழுது அவர் நமக்கு எப்படி ஜெபிக்கணுங்கிறத கற்றுக் கொடுப்பவராகவும் என்ன செய்கிறார் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா புரிந்து கொள்கிறோம். அப்போ நமக்குள்ள ஆவியானவர் வாசம் விழும் பொழுது அவரை துக்கப்படுத்தக்கூடாது, அவர் பேசுகிறவராய் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்கிறோம், ஆவியின் சிந்தை உள்ளவராய் இருக்கிறார், நமக்கு உதவி செய்கிறார், நமக்கு ஜெபிக்க தெரியாத போது ஜெபிக்க உதவி செய்கிறாருங்கிறதை நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா புரிந்து கொள்கிறோம். அப்போது இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வரும் பொழுது நம்ம எப்படி அவரோடு இருக்கணும் அப்படிங்கிறத குறித்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தெரிந்து கொள்வதற்காக தான் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா வேதத்தில் இதுவெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து ஆவியானவரோடு ஐக்கியம் வைக்கணுமா. ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்று பதினாலு வசனம் சொல்கிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும். நம்ம யாரோட ஐக்கியம் வைக்கணும் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவரோட ஐக்கியம் வைக்கணும். ஏன் அப்படின்னா அவருக்கு ஆவியின் சிந்தை என்னதென்று தெரியும். நம்ம நம்ம வந்து அந்த மாம்சத்திலிருந்து மறுபடியும் இந்த ஆவியில பலன் கொண்டு பரலோகத்துக்கு நேராக நம்மளை நடத்துறதுக்காக கொடுக்கப்பட்டவர் தான் பரிசுத்த ஆவியானவர். அப்போ அவரை குறித்து நம்ம தெரிந்து கொள்ளணும். அப்போதான் அவரை நம்ம வந்து துக்கப்படுத்தாம அவர் நம்மளோடு பேசுகிறதை கேட்டு அவரோடு இணைந்து மற்ற மனிதர்களோட ஐக்கியத்தை விட்டு தேவனிடத்துல அதிக நேரம் நம்ம எல்லாரும் என்ன செய்ய முடியும் அப்படின்னா ஐக்கியம் வைத்துக் கொள்ள முடியும். அதற்காக தான் இது எல்லாமே நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா இன்றைக்கு புரிந்து கொள்கிறோம். அடுத்ததாக வந்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வது எப்படிங்கிறத குறித்து நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். வேதத்திலிருந்து யார் யார் வந்து எப்படி வந்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டாங்கங்கிறத குறித்து பார்க்க போகிறோம். ஆவியானவரோட வழிநடத்துதல் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமாக மாறும். இப்படித்தான் வந்து ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும்னு கிடையாது. ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிற ஏதாவது ஒரு மெத்தட்லேருந்து நம்ம என்ன செய்து கொள்ளலாம்னா ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளலாம். முதலாவது வந்து இயேசு கிறிஸ்து. மத்தேயுவில் வந்து மூன்றாம் அதிகாரம் பதினாறில் இயேசு ஞானஸ்தானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவாவி புறாவை போல் இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். அப்போ இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் பெற்ற உடனே என்ன செய்கிறார் அப்படின்னா பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்கிறார். ஒரு சிலர் அப்படி என்ன செய்யலாம் அப்படின்னா ஞானஸ்தானம் பெற்ற உடனே பரிசுத்த ஆவியோடைய என்ன செஞ்சுக்கலாம், பெற்றுக்கொள்ளலாம். ரெண்டாவதாக வந்து காத்திருந்து பெற்றுக்கொள்ளுதல். அப்போஸ்தலர்கள் வந்து ஒன்று ஒன்றில் வந்து இயேசுவானவர் தாம் தெரிந்து கொண்ட அப்போஸ்தலருக்கு பரிசுத்த ஆவியினாலே கட்டளையிட்ட பின்பு அவர் என்ன செய்கிறார், பரிசுத்த ஆவியினாலே கட்டளையிடுகிறார். என்னன்னு அதே அதிகாரத்தில் ஒன்று ஐந்தில் ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். அவர் என்ன செய்கிறாரு, பிதாவோட வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் அப்படின்னு சொல்றாரு. அவர்களும் காத்திருந்து மேல் வீட்டறையில் கூடியிருக்கும் பொழுது அதே அப்போஸ்தலர்கள் ரெண்டாம் அதிகாரத்தில் நான்காவது வசனத்தில் அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவினாலே நிரப்பப்பட்ட ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேச தொடங்கினார்கள். அப்போ மேல் வீட்டில் கூடி காத்திருந்து அவங்க எங்கே இருக்கும்போது என்ன செய்கிறாங்கன்னா பரிசுத்த ஆவியை என்ன செய்கிறாங்க, பெற்றுக்கொள்கிறாங்க. அப்போ சில நேரங்களில் நம்ம என்ன செய்யணும்னா காத்திருந்து ஜெபித்து என்ன செய்யணும்னா ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளலாம். மூன்றாவது வந்து பரிசுத்த ஆவியில் நிறைந்து பேசும் பொழுது அப்போ பேதுரு சொல்கிறாரு அப்போஸ்தலர்கள் பதினொன்று பதினைந்துல நான் பேசின தொடங்கின பொழுது பரிசுத்த ஆவியானவர் ஆதியிலே நம்மில் இறங்கினது போல அவர்கள் மேலும் இறங்கினார். அவர் ஆவியில நிறைந்து பேசினோடனே பரிசுத்த ஆவியானவர் அங்கே என்ன செய்கிறார், இறங்குகிறார் அப்படி அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக வந்து அப்போஸ்தலர்கள் பதினொன்று பதினாறுல யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்தானம் கொடுத்தார், நீங்களோ பரிசுத்த ஆவினால் ஞானஸ்தானம் பெறுவீர்கள் என்று கர்த்தர் சொன்னது அப்பொழுது நினைவு கூறுகிறார். அப்போது என்ன செய்யலாம், ஆவியில நிறைந்து பேசுகிறவர்களோட அந்த இதை கேட்கும் பொழுது நாமளும் என்ன செய்யலாம்னா ஆவி பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக வந்து பரிசுத்த ஆவியில் நிறைந்து கைகளை வைத்து ஜெபிக்கும் பொழுது அப்போஸ்தலர்கள் நடபடிகள் அந்த எட்டு பதினைந்துல பவுல் சொல்கிறார், இவர்கள் வந்த பொழுது அவர்களில் ஒருவனும் பரிசுத்த ஆவியை பெறாமல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்தானத்தை மாத்திரம் பெற்றிருந்தார்கள் பண்ணியிருக்காங்க. ஆவியின் அபிஷேகம் பெறாமல் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஞானஸ்தானம் மட்டும்தான் என்ன செஞ்சிருக்காங்க, பெற்றிருக்காங்க. அப்போ அவங்களுக்காக எட்டு பதினாறுல அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படி அவர்களுக்காக ஜெபம் பண்ணி பவுல் ஜெபம் பண்ணுகிறார். அதே அப்போஸ்தலர்கள் எட்டு பதினேழுல அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள், அப்பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றார்கள். அப்போ கை வைத்து ஜெபிக்கும் பொழுது என்ன செய்யலாம், நம்ம வந்து என்ன செய்யலாம், அந்த பரிசுத்த ஆவியோட அபிஷேகத்தை நம்ம என்ன செய்து கொள்ளலாம், பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக வந்து ஐந்தாவதாக வந்து சுவிசேஷத்தை கேட்கும் பொழுது எங் பாருங்க, எங்கள் சுவிசேஷம் உங்களிடத்தில் வசனத்தோடு மாத்திரமல்ல வல்லமையோடும் பரிசுத்த ஆவியோடும் முழு நிச்சயத்தோடும் வந்தது. அப்போது நம்ம சுவிசேஷத்தை கேட்கும் பொழுது அது வெறும் வசனத்தோடு மாத்திரம் வரல, அது எப்படி வருகிறது? பரிசுத்த ஆவியோடு வல்லமையோடு வருகிறது. ஸோ அப்படி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா ஆவியின் அபிஷேகத்தை என்ன செய்து கொள்ளலாம், ஆவியானவரை பெற்றுக்கொள்ளலாம். அப்போ ஞானஸ்தானம் பெற்ற உடனேவே என்ன செஞ்சு கொள்ளலாம், பெற்றுக்கொள்ளலாம். இல்லை அப்படின்னா நம்ம காத்திருந்து ஜெபித்து என்ன செய்யணும் அப்படின்னா பெற்றுக்கொள்ளணும். இல்லை அந்த பரிசுத்த ஆவியில் நிறைந்த அந்த பேசுவாங்க இல்லையா, அவங்க அவங்க பேசும் பொழுது அதை நம்ம கேட்கும் பொழுது என்ன செய்து கொள்ளலாம், தேவனோட காரியத்தை குறித்து பேசும் பொழுது அதை கேட்கும் பொழுது நம்ம என்ன செய்து கொள்ளலாம், ஆவியை பெற்றுக்கொள்ளலாம். இன்னும் வந்து கைகளை வைத்து ஜெபிக்கும் பொழுது அதே மாதிரி சுவிசேஷத்தை கேட்கும் போது நம்ம என்ன செய்து கொள்ளலாம், பெற்றுக்கொள்ளலாம். முதலாவது சுவிசேஷத்தை அறிவிப்பவர் யார் அப்படின்னா யார் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் தான். ஒன்று பேதுரு ஒன்று பன்னிரெண்டுல பாருங்க, பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவினாலே உங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தவரை கொண்டு. அப்போ சுவிசேஷத்தை பிரசங்கிப்பவரே யார்? பரிசுத்த ஆவியானவர் தான். அதே மாதிரி அந்த பரி அந்த சுவிசேஷத்தை கேட்கும் பொழுது நம்ம ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு நம்ம ஏற்றுக்கொண்டு அது நமக்கு புரியணும்னா நமக்குள்ளும் பரிசுத்த ஆவியானவர் இருக்கணும். அப்போது அந்த சுவிசேஷம் நம்ம இடத்துல வசனத்தோடு அல்ல, வல்லமையோடு. அப்போது வெளியிலேருந்து சுவிசேஷத்தை அறிவிக்கிறவரும் ஆவியானவர் தான், நமக்குள்ளே இருந்து அதை வந்து புரிந்து கொள்ள கிருபை தருகிறவரும் ஆவியானவர் தான்.
ஸோ ஆவியானவர் இல்லாமல் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவும் முடியாது, சுவிசேஷத்தை புரிந்து கொள்ளவும் முடியாதுங்கிறத பார்த்தோம். ஸோ ஆவியானவர் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. ஆவியானவரும் ஒரு நபர் தாங்கிறத குறித்து பார்த்தோம். அவர் இல்லாமல் பரிசுத்தமாக நம்மளால் என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது, சுவிசேஷத்தை புரிந்து கொள்ள முடியாது. அவரும் ஒரு நபர் தான். ஆவியை பரிசுத்தமாக அவர் இருக்கிறதுனால வேதம் அவரை பரிசுத்த ஆவியானவர்னு சொல்லுது. அடுத்த ப வர நாட்களில் வந்து பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வரும்பொழுது என்னென்ன மாற்றங்கள் வருங்கிறத குறித்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்குன்னு விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. Thank you brothers and sisters. Amen.